சிரிப்பு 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 சிரிப்பு.
ஐயோ,
ம்.
பணம் பணம் பணம். பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் எவனாலுமே வாழ முடியாது. பணத்தை எங்கே போய் நான் தேடுவேன்? என்ன பண்ணலாம்? யார்கிட்ட பணம் கேட்கலாம்?
ம். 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 ம்.
என்ன ஃபோனே அட்டன் பண்ண மாட்டேன்றா?
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை.
வேற யார்கிட்ட கேட்கலாம்? மச்சான்ட்டு கேட்டு பார்க்கலாமா?
இந்த இம்சை ஏன் போன் அடிக்குது?
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும்.
இவனும் ஃபோன் அட்டன் பண்ண மாட்றான். சரி, சுரேஷ் கிட்ட ட்ரை பண்ணி பார்ப்போம்.
என்ன இவனும் எடுக்க மாட்டேன்றான்.
ஃபோன் அட்டன் பண்ணால் காசு கேட்பான்.
அப்பா கிட்ட கேட்டு பார்க்கலாமா? சரி, கேட்டு தான் பார்ப்போமே.
இவன் வேற, இவன் ஃபோன் அடித்தாலே பக்கு பக்குன்னு இருக்குது. டேய், என்கிட்ட சுத்தமாக கையில் காசு இல்லை, வைடா போனேன். எப்போ பார்த்தாலும் காசு காசுன்னு.
மச்சான், ஒரு 1000 ரூபா இருந்தால் அமுச்சு விட்றா, ரொம்ப கஷ்டமாக இருக்கேன்.
இவன் வேற.
No response. Suresh மச்சான், ஒரு 500 இருந்தால் அமுச்சு விட்றா.
500ஆ? எத்தனையோ 500 கொடுத்தாச்சு, ஒன்று கூட ரிட்டர்ன் வந்ததில்லை. இப்போ ஒரு 500 வேறு.
ஹலோ,
உண்மை சொல்லு, நீ என்னை லவ் பண்ணுறியா இல்லையா?
ஏன்டா இப்படியெல்லாம் பேசுற?
நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. நீ என்ன உண்மையாக லவ் பண்ணுறியா இல்லையா?
ஏய், உன்னை உண்மையா தாண்டா லவ் பண்ற.
அப்பாவா கல்யாணம் பண்ணிக்கலாம், என்ன சொல்கிற?
ஏய், நான் சொல்றது கேளுடா, அவசரப்படாதடா. லவ் பண்றது ஈஸி, ஆனா கல்யாணம் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம், புரிஞ்சுக்கோடா.
ஏய் கோத்தா வைடி.
ம்.
ஹலோ.
ஏய், என் பேச்சு நீ கேட்கவே மாட்டியா?
ஏன்டி இப்படி இருக்க? காண்ட கலப்பாத. நான் என்ன சொல்றேன், நீ என்ன பேசிட்டு இருக்க?
என்னடா பண்ணணும் சொல்றா.
ஏய், நான் எவ்வளவு படிச்சு படிச்சு சொல்றேன், என் பேச்ச நீ கேட்கவே மாட்டேன்றிய. ஏன்டி இப்படி பண்ற?
ஏய், நான் சொல்றத கேளுடா.
ஏய், நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ என்னடி ஆ ஊன்னு என்ன வெறுப்பேத்திட்டு இருக்கியா? நான் சொல்றத நீ கேளு.
டேய், கொஞ்சம் பொறுமையா நான் சொல்றத கேளுடா.
ஏய், முதல்ல நான் சொல்றத நீ கேளு, புரியுதா?
சரி சொல்லு.
இங்க பார், என்னை நம்பி வா, நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன். காசு பணத்தை பத்தி நீ ஒன்றும் பெருசாக கவலைப்பட வேண்டாம்.
கை நிறைய சம்பாதிக்கிறேன் நான், உன்னை ராணி மாதிரி வச்சு பார்த்துப்பேன். என்னை நம்பி வா.
சரி, நீ சொல்றத நான் கேட்டேல, இப்போ நான் சொல்றத நீ கேளு. லவ் பண்ணும்போது இருக்கிற சந்தோஷம் கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்காதுடா.
முடிவா கேட்குறேன், என்ன சொல்ற? என்னை நம்பி வா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழலாம். நீ வரல, நான் கண்டிப்பாக சூசைட் பண்ணிப்பேன்.
வாழ்க்கைங்கிறது ஒரு போட்டு மாதிரி, அதுல நீயும் நானும்.
இங்கே பார், சுற்றி வளைச்சாலும் பேசாத, ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வா.
மேட்ரா? அதான் போன வாரமே வந்தல்ல, அதுக்குள்ளேயுமா?
அந்த மேட்ருலாம் இல்லை, நம்ம கல்யாண மேட்ரு.
ஆனா நான் அதுதான் சொன்னேன். அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், ஓகேவா?
அச்சி போன வை.
ஆ ம். சிரிப்பு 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 சிரிப்பு.
ஐயோ, சரி.
ம்.
ஏய், நீ வாலிபடத்தில் வர சிம்ரன் மாதிரி இருக்க.
நீங்க கூட அஜித் மாதிரி தான் இருக்கீங்க. ம்.
ஆ, இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்?
ம்
அதுக்கே மயங்குற? உன் சம்மதத்தை தானே கேட்டேன், அதுக்காக ஏன் தலை குனிகிற?
ம்
நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன்?
ம் காப்பி ரைட்ஸ் வந்துடும்.
ம் ம் என்ன உடம்பு. ம்
எம்ஜிஆர் படம் நிறைய பாப்பியோ?
ம் கமல் படம் கூட நிறைய பார்ப்பேன். போலாமா?